கைஸ், இன்றைக்கி நம்ம இரும்பு கடைக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? என்னென்ன ப்ராடக்ட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் சாக்கில் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ, அந்த டிவி தான்.
ஓகே கைஸ், உள்ளார போகலாம். உள்ளார போயிட்டு நம்ம எடுத்து வச்ச சாக்கை எடுத்துகிட்டு வரலாம். ஓகே கைஸ், இதே இருக்குது. ஓகே கைஸ், இதான் நம்ம எடுத்து வச்ச பொருள். இது நம்ம வீட்டில் போயிட்டு பார்க்கலாம்.
காய்ஸ், இரும்பு கடையிலேருந்து நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ட்ரில்லிங் மிஷினு. ஓகேங்களா? இது ஸ்க்ரூ பண்ணலாம், அன்ஸ்க்ரூ பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ரெடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன பொருள் எடுத்துகிட்டு வந்துருக்கோம்னா, அடுத்து இது ஒரு போஸ் ட்ரில்லிங் மிஷினு. இது ஹேமர் டைப்பும் இருக்குது. ஓகே காய்ஸ், இதுவும் ஃப்யூச்சரில் நம்ம ரெடி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து இது ஒரு சார்ஜ் லைட்டு வித் ஒரு ஸ்பீக்கரு. இதையும் நம்ம ஃப்யூச்சரில் ரெடி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து இது சோனியோட ஒரு எஃப்எம் பிளேயரு. இது நம்ம ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? கூடிய சீக்கிரத்தில் நம்ம வீடியோ வரும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப பழைய மாடலு, இதெல்லாம் இப்போ இல்லை. ஓகேங்களா? அதனால் நம்ம கூடிய சீக்கிரத்தில் ரிப்பேர் பண்ணலாம். அடுத்து ஒரு நெட் பேண்டு, ஹெட்செட்டு. ஓகேங்களா? இதுவும் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் நினைக்கிறேன். எதுவும் டேமேஜ் இல்லை, ஒயர்லாம். ஓகே கைஸ், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன பொருள் எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா, அடுத்து ஒரு ஹெட் பேண்டு. இது நல்லா இருக்குது, போட் கம்பெனியோடது. ஆன் பண்ணி பார்க்கலாம். காய்ஸ், ஆன் ஆகுது காய்ஸ். சரிங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்து என்னென்ன பொருள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு நான் முன்னாடியே ஒரு ஒரு டிவியை காட்டியிருப்பேன் இரும்பு கடையில். அந்த டிவி டிஸ்பிளே போயிடுச்சு. அது ஒரு சைனா கிட் தான், சைனா கிட் போர்டு தான். அந்த போர்டு நம்ம கைட்டி கைட்டிட்டோம். இது நம்ம ஃப்யூச்சரில் நம்ம வேறு எதனா டிவிக்கு நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது தேர்ட்டி டூ இன்ச்சோடது. ஓகேங்களா? இது ஒரு சைனா கிட்டு, ஆண்ட்ராய்டு தான். ஓகேங்களா? ஸ்மார்ட் டிவி போர்டு தான். நம்ம அடுத்து என்ன எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அடுத்து இது ஒரு ஸ்பீக்கரு, இதுவும் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஃப்யூச்சர்லாம் பார்க்கலாம். அடுத்து இது ஒரு சின்ன ஸ்பீக்கரு. அடுத்து லேப்டாப்போட மதர் போர்டு. ஓகேங்களா? இது நமக்கு ஸ்பேர்ஸ்க்கு யூஸ் ஆகும். நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த ரெசிஸ்டரு, காம்போனண்ட்டு இதெல்லாம் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். இது கவர்மெண்ட் லேப்டாப்போட தான், இ ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவோடது. ஓகேங்களா? அடுத்து நம்ம ஜீரோ டுவெல் டிரான்ஸ்ஃபார்மர் கிடச்சிருக்கு. ஓகேங்களா காய்ஸ்? இது ஜீரோ டுவெல் கிடையாது. எஸ் காய்ஸ், இது ஜீரோ டுவெல் தான் காய்ஸ். இது பதிமூணு வோல்ட்டு பதினாலாம் ஆம்பியர் சப்போர்ட் பண்ணுமா. இது நம்ம ஃப்யூச்சரில் ஒர்க் ஆகும், யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சோலார் பேனல் எடுத்துட்டு வந்துடுவோம் காய்ஸ். இது வந்து இது வந்து சிக்ஸ் வோல்ட் அவுட்புட் ஆகும். ஆனால் ஆம்பியர் தொள்ளாயிரம் மில்லி ஆம்பியர், அதாவது ஒன் ஒன் ஆம்பியர் கிட்டத்தட்ட. ஓகேங்களா? இது நம்மளுக்கு கன்ஃபார்மாக யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம செல்ஃபோன் சார்ஜ் போடலாம். அடுத்து நம்ம எலக்ட்ரானிக்ஸ் கேஜெட் சின்ன சின்ன பவர் பேங்க்கு சார்ஜ் ஏற்றலாம். ஓகேங்களா? இது நம்ம ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது இந்த லேப்டாப்போட மதர் போர்டோட கூலிங் ஃபேனு. அடுத்து இது ஒரு எல்இடி லைட்ஸு. இது நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து இது ஒரு சார்ஜர் ஃபைவ் வோல்ட்டு சாம்சங் கம்பெனியோடது. இது ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரு. இது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல, ஆனால் பின்னெல்லாம் உடஞ்சி போயிருக்கு. ஸ்பீக்கர்லாம் ரொம்ப டெட் கண்டிஷனில் போயிடுச்சு. சரி, நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இது ஒரு ஒரு ஆர்ஜிபி லைட்டோட மேல் டாப்பு, அடி பா பாட்டமு. ஓகேங்களா? இதில் நம்ம இது ஆல்ரெடி ரெடி பண்ணியிருக்காங்க, அசம்பிள் பண்ணியிருக்காங்க. கன்வெர்ட்டர் வச்சு, மோட்ரு வச்சு, போர்டு வச்சு செஞ்சு பார்த்துருக்காங்க. இது ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணி பார்த்துருக்காங்க போல. நம்ம இதை ஃப்யூச்சரில் நம்ம வேறு எதுனா யூஸ் ஆகும் இந்த காம்பனண்ட், இந்த மோட்ரு. அதனால நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது மோட்ரு உடச்சிக்கிச்சு, இருந்தாலும் அடியில் இருக்க நம்ம மோட்ரு மட்டும் யூஸ் ஆகும். இது வந்து கியர் பாக்ஸு, இது நம்மளுக்கு யூஸ் ஆகாது.
அடுத்து இது ஒரு இது ஒரு இது வந்து ஒரு சாமி பாட்டு போடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாரி செல வால்யூம் கொடுத்துருப்பாங்க. இது செலக்ட் சுவிட்சு. இதில் ஒரு பதினாலு பாட்டு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பாங்க ஐட்டேனா. ஓகேங்களா? ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பாங்க ஐசியில். ஓகே காய்ஸ், இது நம்ம எப்படி ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து இது ஒரு சார்ஜ் லைட்டு. ஓகே காய்ஸ், இதுவும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கலாம். காய்ஸ், இந்த லைட் ஓகே, நமக்கு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இருந்தாலும் அந்த டூம் லைட் இல்லை. ஓகே, நம்ம இதுவும் ஃப்யூச்சரில் ரெடி பண்ண ரெடி பண்ணியாச்சு ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? இங்கே இப்போ டூம் லைட்டு மட்டும் போடணும். ஓகேங்களா? அடுத்து இது ஒரு எல்இடி லைட்ஸு, இது ஒரு எமர்ஜென்சி லைட்ஸு. ஓகேங்களா? இது நம்மளுக்கு ஓகே காய்ஸ். அடுத்து ஒரு இது ஒரு ஸ்பீக்கர் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இதில் போர்டு மதர் போர்டுலாம் எதுவும் கிடையாது. Only battery connector, speaker connector மட்டும்தான் இருக்குது. இது உள்ளார பேட்ரி, ஸ்பீக்கர்ஸு, இந்த பாடி மட்டும் தான் இருக்குது. இது போர்டெல்லாம் செட்டாக இருக்குது. இதை நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இது ஒரு ஸ்பீக்கர் தான், ப்ளூடூத் ஸ்பீக்கரு. இதையும் நம்ம பார்ப்போம். அடுத்து இது ஒரு சார்ஜ் லைட்டு. இது பின்னு தான் உடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பின்னு தான் உடஞ்சிருக்கு காய்ஸ். எனக்கு தெரிஞ்சு இதில் சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது பிளிங்க் ஆகுது, ஆனால் எல்இடி க்ளோ ஆகலை. சரி, நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்யூச்சரில். ஓகேங்களா காய்ஸ்? இது வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரிலேருந்து வாங்கின வர லைட்டுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம லோக்கல் மார்க்கெட்லேயே கிடைக்குது. ஓகேங்களா? இது நம்ம ஃப்யூச்சரில் ரிப்பேர் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து இது ஒரு ஸ்பீக்கரு. அடுத்து கால்குலேட்டர், சின்னதாக மினி கால்குலேட்டர். ஓகேங்களா? அடுத்து இது ஒரு speaker, four inch. Okay guys, இது வந்து ஒரு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் சொல்லலாம். ஓகேங்களா? இது நம்ம ஃப்யூச்சரில் ரெடி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து எல்இடி, கொஞ்சம் ஒயரு. அடுத்து மவுஸு, ஏசரோட மவுஸு. ஓகேங்களா? இது நல்லாயிருக்கும் குவாலிட்டி.
கைஸ், நம்ம இன்னும் கொஞ்சம் ஒயர் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து இது வந்து லேப்டாப்போட சார்ஜரோட கேபிள். ஓகேங்களா? இது இந்த பின்னு. அடுத்து சார்ஜர் ஒயரு இதாக இருக்குது காய்ஸ். அடுத்து இது ஒரு இது முக்கியமானது, இது நம்மளுக்கு யூஸ் ஆகும். இந்த பின்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை. இது வந்து five volt one ampere support பண்ணும். இது யூஸ் ஆகும்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம், ஃப்ளக் பண்ணி பார்க்கலாம் நம்ம ரிப்பேர் பண்ணும்போது. காய்ஸ், அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒயர் எடுத்தோம். காய்ஸ், அந்த மதர் போர்டோட அந்த ஸ்டாண்டு, இதுவும் அந்த ஸ்டாண்டு தான். அடுத்து இது அந்த லேப்டாப் மதர் போர்டு பார்த்தோம் இல்லையா, அதோட ஹீட்சிங் பிளேட்டு. ஓகேங்களா? இது இது என்ன ப்ராஜெக்ட்னே தெரியல, நம்ம பார்ப்போம் ஃபியூச்சரில். ஓகேங்களா? ஆனால் ரிலையன்ஸ்லாம் இருக்குது காய்ஸ். அப்புறம் கொஞ்சம் சார்ஜ் லைட் ஒன்று இருக்குது. இது நம்ம ஃப்யூச்சரில் ரிப்பேர் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் காய்ஸ். அப்புறம் ஒரு கட்ரு ஒன்று எடுத்துகிட்டு வந்தோம். அடுத்து ஒரு charger wire five volt one point five ampere support பண்ணும். கொஞ்சம் ஒயர் எடுத்துகிட்டு வந்தோம். இது ஆல்ரெடி வீணாகி போய் தான் இருக்குது, தெரியுதுங்களா? கட் பண்ணி போட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஃப்யூச்சரில் ரிப்பேர் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். ஓகே கைஸ், அடுத்து இன்னொன்று முக்கியமானது ஒன்று இருக்குது. இந்த
இது வந்து மவுண்டடு மேக்னிஃபயர் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா?
எஸ்எம்டி காம்பனண்ட்டை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் க்ளோஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் இதை நம்ம இரும்புகளில் கிடச்சி நம்ம லக்கு. இது நான் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு எட்நூறு வருது. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா வருது. ஓகேங்களா? இது நம்மளுக்கு கிடச்சது ரொம்ப லக்கு. லைட்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம ஃப்யூச்சரில் இதை பற்றி டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கினேன் நம்ம இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay guys, thanks for வாட்சிங் கைஸ். பாய்.